நம்முடைய சரீரத்துல ஒவ்வொரு உணர்வுகள் வரும்போது அது ஒரு மொழி மாதிரி நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். எங்களுக்கு பேசப்படுற ஒரு லாங்குவேஜாக எடுத்துக்கொள்ளணும். இப்போ தமிழ் பாஷை மாதிரி உங்களுடைய உணர்வுகளின் பாஷை அது. அந்த உணர்வுகளின் பாஷையில ஒவ்வொரு உணர்வுகளும் ஒவ்வொரு விஷயத்த எங்களுக்கு எங்களுடைய சரீரத்துல நாங்கள் ஸ்டோர் பண்ணியிருக்கிற விஷயங்களை எங்களுக்கு காமித்து கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு பயம் ஒன்று வருதுண்டா எங்களோட ஹார்ட்ல பயம் என்ற ஒரு உணர்வு வருது. இப்போ ஒரு நண்பரை பார்க்குறீங்க, பார்த்ததுமே பதட்டமா இருக்கு, ஒரு மாதிரி ஃபீல் பண்றீங்க, ஒரு பயம் வருது அந்த நண்பனை பார்க்கும்போது ஒரு சுச்சுவேஷன்ல. அப்ப நீங்க நினைக்க கூடாது இந்த நண்பன் தான் பிரச்சனை, இந்த நண்பனால தான் எனக்கு கஷ்டம். அது வந்து உண்மையான விஷயம் இல்லை. அந்த நண்பன் இல்ல பிரச்சனை, உங்களோட ஹார்ட்ல இருக்கிற ஒரு பயம். அந்த பயம் என்னன்னா, நீங்க அந்த நண்பனால அவ்வளவாக நேசிக்கப்படவில்லைன்னு, அவ்வளவாக நீங்க சேஃபா ஃபீல் பண்ணல. இந்த நண்பன் கிட்ட நான் வரும்போது நான் ரியலா நேசிக்கப்படல, ரியலா என் ஹார்ட்ல நான் பாதுகாப்பா உணரையில, அப்படிப்பட்ட சில சில உணர்வுகளை நாங்க ஆழமா வச்சிருப்போம். அதுதான் அந்த நபரை பார்க்கும்போது ஒரு பயத்தை எங்களுக்குள்ள கடந்து வரும். அதே போல வேற வேற உணர்வுகள். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஓவர்வெல்ம்டா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா, அந்த இது தலைக்கு மேல ஒரு ஃபீலிங்கா இருக்கு, தலைக்கு மேல போற மூழ்கடிக்கப்பட்ட ஒரு ஃபீலிங்கா இருக்குன்ற ஒரு விஷயத்தை குறித்து யோசிக்கிறீங்க. ஐயோ நான் இவ்வளோ விஷயம் செய்யணுமே, இவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்கு, நான் இதுக்கு பிறகு இது செய்யணும், இதுக்கு பிறகு இது செய்யணும்னு ரொம்ப யோசிக்கிறீங்க. இதுக்குள்ள நான் மூழ்கி போறேனே இந்த பொறுப்புகள்லன்னு சில நேரம் அப்படிப்பட்ட உணர்வுகள் வரலாம். அப்படி வரும்போது அந்த செய்ய வேண்டிய லிஸ்டில பிரச்சனை, உங்களால செய்யறதுக்கு சகல ஆற்றலும் இருக்கும், அது பெரிய லிஸ்டோ சின்ன லிஸ்டோ. ஆனா சிறு வயதுல இருந்து அந்த உணர்வு என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து உன்னால செய்ய முடியாது என்று, உதாரணத்துக்கு அச்சீவ் பண்றதுக்கு உனக்கு சக்தி இல்லைன்னு உனக்குள்ள ஒரு விஷயம் ஸ்டோர் ஆயிக்கு உன் பொடியில. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் ஆழமாக அறிஞ்சுக்கொள்ளணும். நாங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது, இந்த லிஸ்ட் எனக்கு கஷ்டமா இருக்கு, இல்லை அதுக்கு ஆழமாக போய் பார்க்கணும். அந்த லாங்குவேஜ் என்ன சொல்லுமெண்டா, நீ வந்து உன்னால் முடியாதுன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த விஷயத்த உன்னால் பண்ண முடியாது, நீ சிறந்ததா கையாள முடியாது, அப்படி அப்படி அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் மூழ்கின ஃபீலிங் வந்து அதைத்தான் வெளிப்படுத்தும். ஸோ உங்களால் செய்ய முடியாதுன்றது அது ஒரு பொய். ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறது சரீரத்தில் அந்த மூழ்கப்பட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே போல் ஒவ்வொரு உணர்வுகளும் வேறு வேறு உணர்வுகளும் உங்களுடைய ஹார்ட்டில் உங்களோட சரீரத்தை பத்தி பேசும். நீங்க நினைக்கக்கூடாது இந்த சிச்சுவேஷன் நான் கண்ணுக்கு முன்னால வர சிச்சுவேஷன் தான் பிரச்சனை நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு உணர்வுகளும் வந்து ஒரு தடை இல்லை. இப்ப பயம் வந்தா அது ஒரு தடை இல்லை. நீங்க மூழ்க அடிக்கப்பட்ட மாதிரி ஃபீல் பண்றீங்கன்னா அது ஒரு தடை இல்லை, அது ஒரு சிக்னல். இந்த விஷயத்துல உங்களோட ஹார்ட்ல நீங்க டீல் பண்ணணும் இந்த விஷயத்த. இந்த உணர்வுகளை நான் முக்கியம் இல்லை, நான் பயப்படுறேன், எனக்கு சேஃப் இல்லை, என்னால் பண்ண முடியாது, நான் வந்து சரியான அளவுக்கு வரமாட்டேன்ற அந்த ஒவ்வொரு விஷயம் உங்களோட ஹார்ட்டுக்கு அது சொல்லுது. ஸோ அந்த சிக்னல் எடுத்து நாங்கள் ஒரு தடையாக நினைக்காம அதை ஒரு சிக்னலாக எடுத்து அதை ஒர்க் பண்ணணும். இப்போ அதே போல் நாங்கள் இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லி வரும்போது ஷேம் என்ற உணர்வு வரும், இருந்துட்டு வெக்கமாக இருக்கும் தானே. அந்த வெக்கம் வந்து உங்களுடைய ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும். நான் இந்த ஸ்டாண்டர்ட் வந்து கேள்வி, அந்த ஸ்டாண்டர்டுக்கே நான் சரியா எனக்கு ஸ்டாண்டர்ட் இருக்குதாண்டே ஒரு கேள்விக்குறியா இருக்கும் எங்களுக்கு. ஆனா வெக்கம் வந்து அந்த பிரச்சனை நாங்க சொல்ற பிரச்சனையால வாரதில்ல, நாங்க வருஷ காலமா நான் சரியான ஆள் இல்லைன்னு சொல்லி எங்களுக்குள்ளேயே சொல்லப்படுற இன்ஃபர்மேஷன். இப்போ உதாரணத்துக்கு நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ சரியில்லைன்னு சொல்லும்போது அது ஒரு வெக்கமா எங்களுக்குள்ளே செயல்படுது. ஆனா நீங்க உங்களுடைய ஐடென்டிட்டியை கண்டுபிடிச்சு அதுல நீங்க ரெஸ்டோர் ஆகும்போது ஷேமான விஷயம் வரும்போது கூட நீங்க அதை ஒரு தடையா எடுக்காம உங்களோட ஹார்ட்ல அதை ஒர்க் பண்ணலாம். அப்போ ஒவ்வொரு உணர்வுகளை குறித்து நீங்க பயப்படக்கூடாது. என்னடா இப்படி ஒரு விஷயம் வந்துச்சேன்னு நீங்க கவலைப்படக்கூடாது. உங்களுடைய ஒவ்வொரு உணர்வுகள் வரும்போது அதை ஒரு சிக்னலா எடுத்து நாங்க வேலை செய்யணும்.
அதுதான் நாங்க எப்படி சொல்றோம், நம்முடைய ஒவ்வொரு உணர்வுகளும் பிதா நமக்கு கொடுக்கிற அழைப்புகள். கன்வர்சேஷனுக்காக நம்மள ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாப்புல, வாங்க நாம பேசுவோம். ஏன்னா நம்முடைய இந்த உணர்வுகள் சின்ன காலத்துல எமோஷனலி பிசிக்கலி ஒரு நீட் இருக்கும்போது அந்த உணர்வுகளை நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட கொண்டு போனோம். நம்முடைய பேரண்டிங் நம்மளை பண்ணவங்க, கார்டியன்ஸா இருந்தவங்க, நம்மளுடைய டீச்சர்ஸ் கிட்ட கொண்டு போகும்போது அவங்க அதை எப்படி கையாண்டாங்களோ, வார்த்தையினாலும் அவங்களுடைய எனர்ஜினாலும் எப்படி நம்மளை அணுகுனாங்களோ, அது ஃபர்ஸ்ட் நம்முடைய சப்கான்சியஸ்ல ஃபார்ம் ஆகி இருக்கிறனால திரும்பவும் ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரு நபரை பார்க்கும்போது அது ட்ரிகர் ஆகுது நமக்குள்ள.
ட்ரிகர் ஆகுதுன்னா தெரியும்ல, இந்த கன்னுல வந்து அழுத்துவாங்க ட்ரிகர், அப்ப புல்லட் பாயுது. பாயும் போது நாம நினைக்கிறோம் நான் இதுதான் நான் அப்படி. அது நீங்க இல்ல, நீங்க அந்த டிசைன்ல சிருஷ்டிக்கப்பட்டவங்க இல்லை, உங்க ஒரிஜினல் டிசைன் அது இல்லை. எந்த உணர்வானாலும் அந்த உணர்வை இளைப்பாறுதலிலிருந்து பிதா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அது எரிச்சலா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், வெறுப்பா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், பயமா இருக்கலாம். எதுவானாலும் பிதாவே எனக்கு இப்படி ஒரு உணர்வு இருக்கு, நீங்க என்ன கிறிஸ்து இயேசுவின் சாயலுக்கு ஒப்பாக என்ன படைச்சிருக்கீங்க, அந்த அடையாளத்துல இந்த உணர்வு இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும், இது எனக்கு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு அந்த இடத்துல ஜீசஸோட ஒரு ஜேர்னி பண்ணுங்க. அவர் அந்த இடத்துல பாருங்க. அதுதான் இமானுவல் மூமெண்ட்னு சொல்றோம். காட் is with us, தேவன் நம்மோடு இருக்கிறார். அதை நீங்க உங்களை கன்சர்ன் பண்ணி உங்களை நீங்க பொறுப்பெடுக்கணும். இன்னைக்கு நான் சிலரோட கால்ல பேசும்போது அவங்க கிட்ட கேட்டது அப்படித்தான், எப்படி நீங்க உங்களை நல்லா பார்த்து கொள்றீங்களா? இதுல இருக்கவங்க ஒவ்வொரு டைம் கேட்கறது அதுதான், நீங்க எப்படி உங்களை நல்லா பார்த்து கொண்டீங்களா? நம்மளை வேற யாரும் பார்த்து கொள்ள முடியாது. அப்படியே பார்த்து கொண்டாலும் நம்ம நம்மளை பார்த்து கொள்ளாட்டி அவங்க பார்த்து கொள்றதுடைய வேல்யூ கூட நமக்கு தெரியாம போயிடும். அதை ஃபைட்டுக்கு தான் கொண்டு வருவோம், லோன்லினஸ்க்குள்ள திரும்பியும் போயிடும். அதனால நீங்க என்ன பண்ணணும், உங்களை நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்களா? அதை எப்படி பார்த்து கொள்ள முடியும்னா பிதா கிட்ட நம்ம உணர்வுகளை கொண்டு போறதுதான். அதை தான் நம்ம ப்ரேயர்னு சொல்றோம். அப்படியே பண்ணி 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 தான் தனிமைகள் நீக்கப்பட்ட. ஆரம்பிக்கும் போது எப்படி சொன்னேன், பாவத்தினால தீமைகளினால பிரிந்து போன விஷயங்கள் அந்த அன்பினால திரும்பி இணைக்கப்படும்.